அதோட வந்து ரெண்டு பாஸ்டரும் சிஸ்டரும் வந்திருக்கிறோம்.
ஓ, மூன்று பேர் வந்து மட்டக்களப்பு பிரான்ஸில்
மட்டக்களப்பிலேருந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு பாஸ்டர் வந்திருந்தது. அப்போ உண்மைக்குமே நாங்கள் கூட நினைக்கல அவை வந்து எங்களுக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நல்லது எங்களோட பேசினோம்னு நான் எதிர்பார்க்கல வந்து அந்த
கட்டம். உண்மை உண்மை.
விளங்கச் செய்யும், உம்முடைய மகிமையை காணச் செய்யும், உம்முடைய வல்லமையை விளங்கச் செய்யும். இவர்களை இந்த இடத்துல ஒரு சாட்சி.
நன்மைக்கு எதுவான காரியம் காத்திருக்குன்னு நான் உணர்றேன். அதே நேரம் வந்து இன்றைக்கு ஒரு சாட்சியா இன்றைய தினம் கூட எங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் சொல்லக்கிளி
நானு
இந்த பேர் மறந்து போச்சு.
நல்லதா இன்றைக்கு பிரசங்கம் தொடங்க.
நல்லது நல்லது, விடுங்க, பரவாயில்லை. நல்லது. ஏன்னா இன்றைக்கு பிரசங்கத்துக்கு அது திடீர்னு தெரிஞ்சுட்டு வந்தது. கண்டிப்பாக இந்த மறதி வரதான் செய்யும்.
அதுதான்.
கட்டாயமே நான் பழசு எல்லாத்தையும் மறந்து இதே புதுசாக புறாக்கணும்.
கண்டிப்பாக புறக்கணும்.
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு புது பேர் வைக்கணும்.
புது பேர் பிள்ளை, புது பேர்.
ஆனால் வச்சு விடுங்க, ஒருக்க ஒருக்க வச்சு விடுங்க,
அணு குண்டகம் கொண்ட
அதை வச்சு விடுங்க ஒருக்க.
ஜோதிச்சு கண்டபடி அப்படி வைக்காத, நல்ல பேரை வைக்கணும்.
அதுதான்.
வாயில நுழையக்கூடிய மாதிரி ஒரு ஸ்வீட்டான
ஓ நல்லது.
ஆ அப்ப என்ன தம்பி கூப்பிடுற பேர் பாலாண்டு.
பேராக இருந்தா வைக்க
பாத்தி வாடா வாடா.
பாலா
அடிக்கடி கூப்பிடுவான், பாலா அங்கேரி பாலா அங்கேரி.
ஆ நல்லது நல்லது.
வசந்த் உரைச்சி போட்டுது பேரை கேட்டு.
சரி, அந்த பேர் தெரியும்
ஓ அது பாலா பாலா பாலா.
பாலா.
அருமையான பேர் வச்சிருக்கிற.
சரியா, அதுவும் விரும்பி கூப்பிடுற பேர் தானே.
ஆனால் உண்மையாக பாலான்னு பேர் நல்ல பேர். குடிசையிலே இருந்து மாடு பாலான்னு இருந்து நிறைய பேர் அப்படி என்ன அந்த ஒரு பேரை ஒரு
ஓ தெரியுமா வேற.
அப்ப நானும் சுவிஸுக்கு போனதுன்னா பாலாண்ட கூப்பிட்டு கிடைக்கல.
ஆள் தான் நல்லா கதைப்பேன், நல்லா இருக்கும்.
அது உங்களுக்கு விருப்பமே போ
ஓ ஓ
என்ன
கட்டாயம் விருப்ப.
விருப்பம். அப்போ அப்படி கொஞ்சம் பேர் படிச்சாங்க யாரும் இருக்கிறேன்.
அதுதான்.
அப்ப ஏன்னா இன்றைக்கு பேசுங்க வாயாளினி
ம் ஓ உண்மை உண்மை.
ஆனா ஒரு கப்
வசந்த வெளிநாட்டு சுவிஸுக்கு போகணுமெண்டு.
ஓ போகணும் போகணும்.
ஓய் பசன் பாலா தூசிக்கு
பேசிவிடும் ஒரு கானு. ஓ
ஆனால் சும்மா சொல்கிறது அந்த கதைப்பால் நான் அப்படி விட்டுட்டு இருக்க மாட்டேன்.
போங்கோ.
சும்மா கதைக்கிறாள் போட்டு பாசம் உண்மை
அவ்வளோ பாட்டா
அதுதானே.
இருக்குந்தானே இருக்குந்தானே.
சரி ஓகே. இன்றைக்கு நாங்கள் இங்கே எங்களோட வீட்டில் தான் நிற்கிறோமே. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாள், எதிர்பார்க்காத ஒரு நாளாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கு.
ஓ எதிர்பார்க்க நினைச்சு கொள்ளுவீங்க பின்ன.
அதுதானே
உண்மைக்கு வந்து நல்லா இருந்தேன் அதனால என்னப்பா.
ஓ
அதோட வந்து ரெண்டு பாஸ்டரும் சிஸ்டரும் வந்திருக்கிறோம்.
ஓ மூன்று பேர் வந்து மட்டக்களப்பு பிரான்ஸில்
மட்டக்களப்பிலேருந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு பாஸ்டர் வந்திருந்தது. அப்போ உண்மைக்குமே நாங்கள் கூட நினைக்கல அவை வந்து எங்களுக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நல்லது எங்களோட பேசினோம்னு நான் எதிர்பார்க்கல வந்து அந்த சிஸ்டர் தான் எங்களோட வந்து கதைக்கிறவா.
கட்டம். உண்மை உண்மை.
ஆனால் அவை பாஸ்டராக இருக்கணும், அவை அப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, ஒன்றும் தெரியாது எங்களுக்கு.
அது உண்மை உண்மை. இப்படியான ஒரு ஆட்களை இருக்கிறேன்றதும் தெரியாது, எதிர்பார்க்கல.
நேற்று தான் எங்களுக்கு தெரியும் இவை வந்து இப்படி ஒரு சபை இப்படி ஊழியங்கள் செய்யணும் கொள்ளினம்ண்டு.
சரி. ம்
அப்போ நாங்கள் வந்து நேற்று ஆசைப்பட்டது என்ன, எல்லாரும் இங்கே கூப்பிடணும்
ஆ
ஓ ம் ஆமாம்
உண்மையில அண்ணா வந்து பெரிய ஆசைப்பட்டது சரியா, எல்லாரும் வந்து இங்கே நிற்கணுமெண்டு. அதே மாதிரி எல்லாருமே வந்து
எங்களுக்கு முதல் நாளே அழைப்பு வந்து அம்மா வந்துட்டு விட்டுட்டா.
ஆ
எல்லாரையும் வந்து அண்ணன் விரட்டுமா பண்ணு முதலே அழைப்பு வந்துட்டு.
ஆமாம். மற்ற அப்படியே இருக்கிறதுங்க இதுன்னு சொல்லுவோம். இரவும் ஒரு ஒன்பது ஒன்பதரை போல போய் அங்கே அங்கேயும் குடியிருந்தோம்.
ஓ கூட்டி வந்ததோ அதை உங்களை பார்க்கணுமா?
கிருஷ்ணாங்கிறது
அங்க தான் வந்திருக்க உங்களை பார்க்கணுமா?
பார்க்கணும் வந்து பார்த்தோம், எங்களை பார்த்தோம்.
ஆ உண்மைக்குமே இன்றைக்கு வந்து எல்லா இடமுமே ஒரு விசேஷமான நாள். இந்த கூடுதலா
ஓ
மற்றது வந்து சொல்லுங்க, ஓய்வு நாள்.
வந்து அந்த என்ன இல்லை இல்லை இன்றைக்கு அந்த கோயில் பெருநாளுங்கள் கூடுதலா வந்து.
இல்லை ஆ பெருநாள் கத்துனா
அப்ப அதால
ஸோ அதை விட ஞாயிறு என்று சொன்னாலே சொந்த பந்தங்கள் வீட்டை போகிறது, விடுமுறையான நாளான சொந்த பந்தங்கள் வீட்டை
ஒரு சந்தோஷமான நாள் தான். உண்மை உண்மை உண்மை.
இன்னும் பேசல இறைச்சிகள் வாங்கி சமைச்சு
சொல்லி தேடி போவினோம்.
ஓ
சாப்பிடுறது.
அதன்றைக்கு இங்கே தான் சாப்பிட்டு வந்தாங்க.
அப்போ நீ செய்ய போறீங்களே?
ஆ இன்றைக்கு இஞ்சியோ இல்லைங்கோ, காலையை களைச்சு போட்டேன் நான்.
அப்படி அப்படி செய்ய போறீங்களே? ஓ பாத்தியே கதையை கதையை கதையே பாத்தியே
களைச்சி போட்டோம்.
இன்றைக்கு கடையில எங்கோ ஞாயிறுலாம் கடைக்கும் போறது நாங்கள்.
தள்ளி. சரி
இந்த
ஆ
ஆ இன்றைக்கு கடையில ம்
போய் ஆ
சரி சரி சரி, அதுக்கு அந்த நல்ல சந்தோஷம்.
சொல்லிட்டேன் அவருக்கு நேற்றே நான்.
அப்படியே அவெல்லாம்
கொய்யாக்கா இல்லை.
ஓ ஆயிங்க
பிஞ்சாய் கழுவணும் கழுவணும் கழுவணும்.
ஒரு கழுவணும். அப்ப உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே நிக்கணும் என்ன?
அவருக்கு தெரியாது இப்போ எல்லாம் சொன்னீங்க.
ஆ உள்ளுக்குள்ள
எல்லாம் உள்ளுக்கு இருக்கிறோம்.
இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்.
இருக்கணுமோ நிக்கல இருக்கணும் என்ன? இதை பூரா கதைக்கிறீங்களே உங்களை என்ன கதைக்க புரியல.
இல்லை உண்மைதானே உண்மைதான்.
ஆ எல்லாருமே இருக்கணும்.
உண்மைதானே, நாங்கள் அந்த கதைக்கிற என்ன சொல்றது, நாவும் வார்த்தைகள் வந்து முக்கியம்.
ஐயோ கடவுளே, வசந்த் இப்படி கதைச்சு போட்டுது.
வார்த்தைக்கு வல்லமை உண்டு அப்புறம் சொல்லி கொண்டார். அப்ப இல்லையா என்ன பிரச்சனைனா தப்பில்லை.
அப்ப அனு பேர் வச்சுட்டு தப்பு இல்லை.
உண்மைதானே. ஏன்னு சொன்னா இப்போ
அப்பாவுக்கு கொய்யாக்கா
ஓ
இவ்வளோ நேரம் மெனக்கட்டு எங்களுக்காக ஒரு ஆராதனை நடத்தேக்க நாங்கள் கவனத்தை ஃபுல்லாக அதுக்கெல்லாம் செலுத்துவோம்.
அப்படி
செலுத்துவீங்க
செலுத்தினபடியாக தான் எனக்கு அந்த வார்த்தை வந்து மனசுல இறங்கி நிற்குது.
கட்டாயம் கட்டாயம் அது நல்லது உண்மை ஏறுங்க உண்மை உண்மை கட்டாயம்.
கட்டாயம்.
அப்போ தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது.
ஓ ரைட் ரைட் உண்மை
உண்மையா உண்மையா கட்டாயம்.
நான் சொன்னேன் தானே, இந்த ஞாயிறுலேருந்து நாங்கள் பழசு எல்லாத்தையும் மறந்து புதுசாக பிறக்கிறோம்.
நல்லது மறந்து அது உண்மை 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 புது சிருஷ்டி உண்மையா ஒரு
அனு புது சிருஷ்டி.
அனு ஒருக்கா கேளுங்க, அது என்னண்டு.
மனி அது அது உண்மை.
அது சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு ம ஒரு ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான் என்று அந்த வேதம் சொல்றது.
பழவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ரைட் உண்மை கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ எல்லாரும் நாங்கள் சந்தோஷமா அன்பா இருந்து இப்போ இன்றைய மாதிரி இனிமேல் வார ஞாயிறுகளில் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய ஒரு பிள்ளைகளாக இருக்கிறவன்.
கட்டாயம். சில நேரங்கள்ல நாங்கள் மறந்து இருந்தாலும் கடவுள் எப்படி எங்களை ஒரு மனுஷர் மூலமா எங்களை ஞாபகப்படுத்தி தூண்டி பேச வச்சு என்ன உண்மை இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ம் எப்படி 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 கட்டாயம் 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 நினைக்கலாம் உண்மையாக எதிர்பார்க்கலாம் அந்த ஒரு விஷயம்.
சில நேரங்களில் நாங்கள் எண்ணங்களை அறியாம சில வார்த்தைகளை பேசுறது, சண்டை பிடிக்கிறது எல்லாமே எங்களை அறியாமல்.
ஓ அது அது மனி இப்போ அதை இப்போ இயல்பு மனுஷர் தானே.
ஆனாலும் இல்லை அதானோ.
ம் ஓ
அப்ப இன்றைக்கு வந்து கடவுள் எப்படி திரும்பவும் இல்லை இல்லை இப்படித்தான் நீங்கள் வாழணும்னு சொல்லி எங்களை பலப்படுத்துறாரு என்ன.
கட்டாயம் கட்டாயம். ஓ ஒன்று சேர்ந்துருக்கிறாரு கட்டாயம்.
ம் உண்மைக்குமே ஒரு சந்தோஷம். இந்த இடத்துல இன்றைக்கு வந்தாக்களெல்லாம் பாக்கியவான்கள் உண்மையாவே.
சந்தோஷம். பாக்கியவான்கள். அப்போ இப்போ அநேக பாக்கியவான்களை கிடைக்க தானே வேணும்.
ஓ, உள்ளுக்கு இருக்கு நான் பாக்கியவான்கள் அவையோட கதைப்போம்.
கதைக்கத்தான் வேணும். இப்ப ஷேர் மெத்தெல்லாம் வந்து சுட்டியா கதைக்க வலிக்கிட்டாரு. இன்றைக்கு தன்னோட கடவுள் பேசினதான் தன்னோட
ஓ, அவன் அந்த வாயால கேட்கணும்.
அப்புறம் அந்த அவன் இருக்கிறான், அவன் கொடுத்துருக்க கேட்போம்
இப்படி எல்லாம். ஓ கேட்போம்
அல்ல, அங்க உள்ள போய் கேட்போம். அப்படியோ
கேட்போம் பாருங்க.
கேட்போம் கேட்போம் கேட்போம்.
வாங்க வாங்க
இப்போ அப்போ பாருங்க எப்படி வேணும் கதைப்போம் பாருங்க.
சரி ஓகே வாங்க.
வாருங்க வாருங்க எல்லாம்.
கட் பண்ணுங்க.
இருப்பதாக, உண்டாயிருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உண்டாயிருப்பதாக. நாங்கள் மறுமுறை இந்த இடத்துக்கு வரும்போது ஆண்டவரே, இந்த மகள் தன்னுடைய கரத்தில் ஒரு குழந்தையை ஏந்தி இருக்கத்தக்கதாக கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. இப்பொழுதே மகளுடைய கர்ப்பத்தை தொடுவீராக.
எல்லாருமே வந்து இப்போ ஒன்றா இருக்கிறோம், என்ன ஒன்று கூடி இருக்கிறோம். அப்ப இந்த நாள் எப்படி இருக்குன்றதான ஒரு நான் கேட்க போறோம்.
ஒன்று கூடி
ஆ ஓ என்ன முதலாவதா இருக்கின்றாடியோ அல்லது எதுக்காக?
மெயினா வந்து உங்களை தான் கேட்க போறோம்.
முதலாவதாக இருக்கிறபடியா
கண்டிப்பா என்ன சொல்றது, இன்றைய நாள் வந்து ஒரு என்ன ஒரு ஆசீர்வாதமான நாள். மற்றது வந்து கடவுளால இந்த நேரத்துல வந்து இங்க ஒரு அனுப்பப்பட்ட ஒரு ஆளாக தான் இந்த இதை நான் உணரணும். என்ன சொன்னா உண்மையா என்ன சொல்றது, பிரான்ஸ்ல இருந்து ஒரு பாஸ்டர் வந்திருந்தாலும் அவரை கூட ஒரு கடவுளால் அனுப்பப்பட்டு எங்கண்ட சூழ்நிலையில இப்ப முதல்ல சொன்ன மாதிரி இப்ப அண்ணா தான் வந்து இந்த பாஸ்டர் நம்ம வரக்கு முன்னமா வழி நடத்தல் தானே. அப்பவே அண்ணா அந்த சூழ்நிலையை பற்றி தான் பாடல்கள் படிச்சது. அப்பவே அதுல இருந்து மற்றது இன்றைய தினம் வந்து பாஸ்டர் அந்த பேசின வார்த்தையிலேருந்து அது முழுக்க முழுக்க அப்படியே அந்த எனக்கே பேசப்பட்ட வார்த்தைகளாக என்ற சூழ்நிலையில அப்படியே கடவுள் உணர்த்தின மாதிரி இருந்துச்சு. அப்பதான் நான் நினைச்சேன், ஓகே ஏற்ற வேளையில வந்து கடவுளும் வந்து என்னை இங்கே அழைச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு உண்மைக்குமே வந்து ஒரு ஆசீர்வாதமான நாள். மற்றது இங்கே வந்தது இந்த தருணம் வந்து ஒரு எந்த ஒரு என்ன சொல்ற ஒரு விருப்பத்தின் மேலாதான் கடவுளால் அழைக்கப்பட்டு இந்த சூழ்நிலையில பேசி எனக்கு ஒரு சமாதானத்தை ஆறுதலை தந்த ஒரு தருணமா உண்மைக்குமே நான் உணர்றேன். சரி, கண்டிப்பாக.
உண்மைக்குமே எந்த பாஸ்டர் மேல வந்தாலும் வந்து நான் முதலாவது வந்து நினைக்கிறது உங்களை தான்.
ஓ கண்டிப்பா.
இப்ப ஏதாவது அவையோட கதைச்சாலும் இந்த பாஸ்டர் வந்து இவாங்க ஜெபம் பண்ணா நல்லா இருக்குமேன்னு நான் நினைக்கிறது கூடுதலா.
ம் யா
ஏன்னா இல்ல சொல்றேன்,
மனம் உலாகுது டக்குன்னு பார்த்தாலும் மனம் உண்டாகுது ஆளுக்கு கடையில்
அது சரி,
நேற்று இந்த பாஸ்டர் வந்து என்னோட கதை கேட்க நான் உடனே நினைச்சது உங்களை தான் கூப்பிடணும் வந்து. ஏன்னா இந்த வருஷம் ஒரு மாற்றம் ஒன்று இருக்கணும்
கண்டிப்பா.
கட்டாங்க
ஓ
கட்டாயம்.
கட்டாங்க.
அது நான் அட
ஆனால் உண்மையாக அதுக்காக யோகமணி அதை கட்டாங்க கட்டாங்க.
ஓ இப்போ பாஸ்டர் சிஸ்டர் அப்புறம் மோகன் பாஸ்டர் வந்து எல்லாருமே அந்த ஜெபம் பண்ணது ஜெபம் பண்ணிக்க பெரிய ஒரு சமாதானம். இப்போ இந்த தருணம் ஜெபம் பண்ணக்கான இந்த அஞ்சு வருஷமாக கூட நான் இப்போ ஒரு என்ன சொல்ற ஒரு பெரிய என் வாழ்க்கையில பெரிய ஒரு சவால் இது. ஆனாலும் வந்து எத்தனையோ விதமான ஒரு என்ன சொல்றது சவால்களை சந்திச்சு பிரச்சனை நம்ம எனக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கு. அந்த சமாதானமே எனக்கு ஒரு நன்மைக்கு எதுவான காரியம் காத்திருக்குன்னு நான் உணர்றேன். அதே நேரம் வந்து இன்றைக்கு ஒரு சாட்சியா இன்றைய தினம் கூட எங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த பாஸ்டர் சிஸ்டர் கூட அவங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது அது எங்களுக்கு ஒரு சமாதானம் பெரிய ஒரு சாட்சியா இருக்குது.
பன்னெண்டு வருஷம்
எங்களோட வாழ்க்கையில வந்து நாங்கள் தளம்ப முடியாத ஒரு சூழ்நிலை மாதிரி. ஏன்னு சொன்னால் பன்னெண்டு வருஷம் பண்ணுறது பெரிய ஒரு லாங் பீரியட் தானே. அப்போ அதையெல்லாம் பார்க்க உண்மையாக கடவுள் வந்து இப்படியானவர்களை எங்களை சாட்சிப்படுத்தி எங்களை ஒரு ஆறுதல் படுத்துகிற ஒரு தருணமாக இருந்துச்சு. இது உண்மையே மொத்தத்தில் வந்து சொல்லணும், இந்திய சண்டே ப்ரேயர் வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள் தான்.
அது இந்த வருஷம் வந்ததுக்கு எங்களால் ஆகாத காரியம்.
அந்த கண்டிப்பாக அந்த பிரான்ஸ்லேருந்து வந்தான் அந்த பாஸ்டர் பாஸ்டர் சிஸ்டருக்கு வந்து உண்மைக்குமே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இன்னும் இன்னொன்னா பாருங்க, அவ சிரிச்சு கொண்டு இருக்கிறாரு
அவருடைய பேர் என்னன்னா
செல்வகுமார்
சிஸ்டர்கிட்ட பேர் வந்து சொன்
ஓ
சுயாதா
சுயாதா. ஆ செல்வகுமார் பாஸ்டருக்கும் உண்மையாக சுயாதா சிஸ்டருக்கும் வந்து பெரிய ஒரு நன்றியை சொல்லணும்.
மற்ற மற்றவங்களுக்கு
மோகன் பாஸ்டருக்கும் என்ன ஏற்ற வேளையில் எல்லா தேவர் தேவ பிள்ளைகளும் கூடி இந்த நேரத்தில் என்ன வந்த ஆக்களுக்கும் வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை வழங்கினெல்லாம் நல்ல ஒரு விஷயம்தான். ஓகே.
சரி, இந்த மைக்கை போட்டு வாருங்க. எங்களுக்கு ஆள் ஆள் வந்து இங்கே போட்டு வாங்க.
ஆள் வந்து காசு வரட்டும், ஒழு திருப்பி கொண்டு வர, ஆள் திருப்பி கொண்டு வர வரட்டுமா?
நீங்கள் உண்மையாக உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த இடத்துல நீங்கள் கேட்ட வேற வந்து இந்த வார்த்தையை கொடுத்ததுக்கு
ஓ வரட்டும்.
அப்படி இல்லை, நீங்க கேட்டதுக்கு மேல நாங்களும் இதை வந்து சொல்ல வேண்டிய தருணமா இருக்குது.
நன்றி. அதான் கண்டிப்பாக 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 மற்ற பிடிங்க ஒரு காவும்
அப்ப அதுல வந்து நாங்க ஒரு மூன்று நிமிஷமா இருந்தாலும் கூட அதே வேளையில சொல்ல வேண்டிய ஒரு வசனம்.
சொல்ற மேல இதுல வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், நாங்கள் சாட்சிகளை வந்து மேலே நாங்கள் பகிர்ந்து கொள்றதான. அப்போ ஆண்டவர் சொன்னார் என்றால் நீங்கள் வந்து சாட்சிகளாக இருங்கள். அப்போ நாங்கள் அந்த வசனத்தை கேட்டிருக்கிறோம்டா மேலே நாங்கள் அதன்படி எங்களை நடக்க எங்களை விட்டு கொடுக்கணும் என்ன.
ஓ ஓ
அதான் இன்றைக்கு அவர் வந்து பேசின வார்த்தையில் என்ன, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வில் வந்து சூழ்நிலைகள் பெருசாக இருக்குது. அந்த சூழ்நிலைகள் மத்தியிலே கடவுளுடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதன்படி எப்படி ஆளுகை செய்து நம்முடைய சூழ்நிலையை பார்த்து பேசாம ஆண்டவர் இப்படி என்னோட வாழ்க்கையை இப்படி சொல்லியிருக்கிறாரு, அப்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளும்படியாக அவர் அந்த தேவதாசன் எங்கள் மத்தியில பேசியிருக்கிறாரு என்ன.
ம்.
அதைத்தான் நாங்கள் மேன்மைப்படுத்துகிறோம். இப்போ சுமன் சொல்ல போகுது அப்படி அவரும் வந்து வாய்ச்சோட இருக்காரு.
அப்ப சரி, அதுக்கு முன்னாடி அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஓ சரி, ஓகே,
எல்லாருக்கும் நன்றி, சந்தோஷம்.
சரி, ஓகே ஓகே.
ம்.
நானும் இந்த இன்றைக்கு வேற பெரிய தடைகள் தான் இங்கே வரும்பொழுது. ஆனால் வ வந்த அப்புறம் தான் பெரிய அளவு ஒரு சமாதானமாக இருக்குது உண்மைக்குமே. மற்றது வந்து மனுஷர்கள் வாழ்கிற வாழ்க்கை வந்து எப்படி வாழ வேணுமன்றதை வந்து பாஸ்டர் வந்து அதில் வந்து சொல்லியிருந்தார். இது வந்து இப்போ பேசுகிறது வந்து நீங்கள் துதிக்கு துதிச்சு ஜெபம் பண்ணுறது அது உங்களோட காரிய நிமித்தமான. இப்போ வந்து பேச போகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து உங்களோட ஆண்டவர் பேசுகிறன்றது மாதிரி. அப்போ அவர் வந்து பேசின வார்த்தைகளை ஒவ்வொன்றும் பொழுது கேட்கும் பொழுது மனிதன் எப்படி வாழ வேணுமென்றதை வந்து கற்றுக் கொடுத்தார். அது இன்றைய செய்திகள் பூர்ணம் தான். நான் ரெண்டே நாளில் என்னோட வந்து ஆண்டவர் கூட பேசியிருக்கிறார். அது எப்படி வாழ வேணும், எப்படி விட்டு கொடுத்தலாக வாழ வேணுமென்றதை கற்று தந்திருக்கார். அதுலேருந்து நான் பாஸ்டருக்கும் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து நீங்கள்
அந்த விட்டு கொடுத்து வாழ்கிறோன்னு சொல்லிக்க உண்மையாக இப்போ குடும்பங்களுக்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் அப்போ நாங்களே இந்த ஒரு நல்லா விட்டு கொடுத்து வாழ்வோம். அதுதான் எங்களுக்கு ஒரு மகிமை.
அதான் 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 மற்றது வந்து பிரச்சனைகள் போராட்டங்களோட நாங்கள் போராடி கொண்டிருக்கிறதுக்கு எந்த விதமான இது தகுதியும் இல்லை. போராட்டங்களோட நாங்கள் போராடி கொண்டிருக்கோம், அதையெல்லாம் விட்டு அறிஞ்சிடணும்னு சொல்லியிருந்தார். அது வந்து ஒரு பெரிய ஒரு அது உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு நார்மலாக இருக்கலாம், அந்தந்த பிரச்சனை கூடாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அது சில வேளையில் என்னென்னு சொல்கிறது, சில நேரங்களில் போராட்டம்ன்றது வந்து ஒரு மரணத்துக்கு கூடி கொண்டு போயிடும். அது வந்து ஒரு பொல்லாத ஒரு விஷயம். அதை இன்றைய நாளில் கூடி அது எங்கேயோ இருந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து வந்து இன்றைக்கு எங்களோட பேசி இருக்கிற இந்த நிமிஷம் அந்த விஷயங்களை நாங்கள் இதில் இதுலேயே விட்டு அறிஞ்சிட்டு போகிறோம். அது பெரிய ஒரு விடுதலை. இது அது ஒரு பெரிய சமாதானமாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அதனுடையால தான் நான் பாஸ்டருக்கு பெரிய அளவு நன்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆண்டவருக்கு பெரிய அளவு நன்றி. ஏன்டா அன்றைய நாளில் என்னோட பேசியிருக்கிறார். இந்த வரைக்கே பல தடைகள், ஆனால் ஒரு வார்த்தைகளுக்கும் வந்து கீழ்ப்படியும். ஏன்னா நேற்றைய தினமே அண்ணா கால் பண்ணி சொன்னது இப்படி வெளியிடத்திலே எதுவும் பாஸ்டராக்கள் வர்றது வர சொல்லி, ஆனால் வர சொன்னால் எனக்கு கீழ்ப்படிஞ்சு வர வேணும்னு சொல்லி, ஆனால் அதுக்கு இடையில விடிய காலமையே வரும்பொழுது பிசாசின் தன்மையை காட்ட வழுக்கட்டும். அதாச்சும் வந்து நான் இந்த முடக்கில் வரைக்கும் நான் கோல் வருது, எங்கே நிற்கிறேன், நான் வந்துட்டு போண்டு.
அதான் அதுதான் அதுதான் அந்த சூழ்நிலைகள். அப்ப அந்த சூழ்நிலைகள் நாங்கள் இடம் கொடுக்காம ஆண்டவர் என்ன அழைச்சிருக்காருன்னு அவரை நோக்கி நாங்க போறோம். அதான் உண்மையிலேயோ.
அதான் அப்போ உடனே ஃபோனை எடுத்து ஒரு அம்மத்து வான்னு சொல்லவே ஒரு அம்மத்து ஆஃப் பண்ணி போட்டு உள்ளுக்க வந்துட்டேன். இதுதான் உண்மையான சத்தியம். அதனடியால் பெரிய சமாதானமாக இருக்கு. மனக்கசப்போட வந்தேன், சந்தோஷமா போகிறேன் இந்த இடத்துல வந்து. அதான் உண்மை.
அதாண்டி அவர் மெயினா அந்த முதல் இது சொன்னாரு கெடிங் வந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழ்க்கை வாழக்கூடாது, அதை நாங்கள் மாற்றி அமைக்கணும்.
அது அதுதான் அது
ஓ அவர் சொல்லத்தான் வேணும்.
இல்லை அது இல்லை, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கதைச்சு போட்டோம்.
இல்ல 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 கதைச்சோன்னா அதிர்ந்து போகணும்.
இல்லை இப்போ வசந்தி நானெல்லாம் கதைச்சு போட்டோம்.
உங்களோட இன்றைக்கு வந்த
இல்ல இல்ல இப்ப கதைங்க.
ஓ கேட்போம்.
மாற்றங்கள் எப்படி, அதான் அதான் வேணும்.
ஆனா உண்மை மாற்றங்கள் என்ன?
மாற்றங்கள் என்ன
அப்படி என்று இல்லை, என்ன சொல்றது, ஏதாச்சும் ஒரு வார்த்தை உங்களை தொட்டிருக்கு,
உணர்வு ஒன்று வரும்.
சரி தொட்டுட்டு
ஓ தொட்டு அதில்
அதுதான் கேட்குறேன்.
கதைச்சவே அங்க சொல்லுங்க நீங்க.
உண்மை அந்த எனக்கு அந்த பாஸ்டர் எல்லாமே வந்து நல்லா தான் இந்த பிரசங்கம்னு சொன்னாலே அவர்கிட்ட என்ன சொல் பிரசங்கத்தை பார்த்து கொண்டிருக்க ஒரு விருப்பம் பிடிப்பு கொண்டு வரும்.
உண்மை உண்மை.
ஸோ அதை வந்து ஆண்டவரை பற்றி தரிசனம் செய்ய அது எங்களுக்கும் கொஞ்சம் அவரை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். அப்படி இருக்க உண்மைக்குமே வந்து அந்த பிரான்ஸ்லேருந்து வந்த பாஸ்டரோ சரி, சிஸ்டரோ சரி, மற்றது மோகன் பாஸ்டரோ சரி, மூன்று பேரும் வந்து இதில் வந்து பிரசங்கம் செய்து கொண்டிருக்க ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிற ஆண்டவற்ற உள்ளத்துக்குள்ளே நாங்கள் வாசம் செய்கிற மாதிரிக்கு இருந்துச்சு.
கட்டாயம் கட்டாயம்
அதே மாதிரிக்கு அதில் வந்து அந்த பாஸ்டர் ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து அது இப்போ கூட அடி மனசில் இருக்குது. அந்த நாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு முக்கியமானது. ஸோ நாவில் தான் வந்து என்னென்னு சொல்கிறது மனிதனுடைய
இது
வாழ்க்கை
ஓ வாழ்க்கை இருக்குன்றதை சொல்லியிருந்தார்.
பாக்கி உண்மையா வேதம் அப்படித்தான் சொல்லி, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் தான் கிடக்கு.
நாவில் தான் இருக்குது. ஸோ நானும் வந்து மனசால் கூடுதலாக நினைக்கிறேன் நான். ஸோ கதைக்கிற கதைகள் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை முன்னுக்கும் கொண்டு வரும், அதே மாதிரி அடி மட்டத்துக்கும் கொண்டு போகும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
உண்மை உண்மை.
நான் அதே மாதிரிக்கே இன்றைக்கும் வந்து பாஸ்டர் வந்து அந்த அதை பற்றி சொல்லிக்கல உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
சந்தோஷம் சந்தோஷம். உன் மனசு
உண்மைக்குமே வந்து நாங்கள் வந்து இப்போ வீட்டேருந்து வரையக்க கூட நல்ல ஒரு சந்தோஷத்தோட தான் வந்த நாங்கள். அதே மாதிரிக்கு இங்கேருந்து போகும்போது கூட நல்ல ஒரு சந்தோஷத்தோடு போகிறோம். என்னென்னு சொல்கிறது, நீங்கள் சொல்கிற மாதிரிக்கு அந்த சூழ்நிலைகள் வந்து எனக்கு தடையாக வந்து எதுவுமே இல்லை.
ஆமாம்,
வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவுமே போய் கொண்டிருக்கிறபடியாக நாம் வந்து அதை பற்றி எதுவுமே சிந்திக்கிறதில்லை.
கண்டிப்பா
மேலும் மேலும் ஆண்டவருக்குள்ளே வாசம் செய்யணுமென்றான் எங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பா.
கட்டாயம் இந்த ஞாயிறு வந்து ஒரு புது சிருஷ்டியை வந்து உருவாக்குற மாதிரிக்கு ஒரு ஃபீலாக இருக்குது.
ஆமாம்,
இந்த ஞாயிறுலேருந்து நாங்கள் புது சிருஷ்டியெல்லாம்
மாறி இனிமேல் இந்தியாவில் தொடங்கி எல்லாரும் இந்த ஞாயிறுல தொடங்கி தொடர்ந்து எல்லாரும் நாங்கள் இந்த இடத்துக்கு வர வேணும். ஏன்?
அது மட்டும் இல்லை, இப்போ உண்மையா பெரிய ஒரு இது.
ஆ
அதுக்கு முதல் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கைதட்ட வேணும். காரணம் என்னன்னு சொன்னால் சொன்னாரு, நான் வாய் இப்போ ஏதாச்சும் வந்து சில வார்த்தைகள் எங்களை அறியாமல் கதைக்கிறது.
ஓமம். ஓ க கட்டாயம் கட்டாயம்.
அந்த வாயின் வார்த்தைகள் பல விஷயம், பல தடைகள், எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை எங்களோட வாயிலிருந்து வர வார்த்தை புறப்படும்.
அது உண்மை உண்மை. அது வந்து எல்லாரும் தான்.
இன்றைய நேரத்தில் இந்த நாவை அடக்குறேன்னு சொல்லி ஆண்டவர் பேசியிருக்கிறாரு.
ஓ சாட்சி சாட்சி கட்டாயம் கட்டாயம்.
இதே பெரிய சாட்சி. சொன்னா சில பேருடைய வாயினாலேயே சில நிறைய பிரச்சனைகள் வரும்.
இது வந்து இப்போ வந்து இப்படியான வார்த்தைகள் வந்து ஒரு ஆள் கணக்கிற இல்லையா இருந்தாலும் நாங்களும் விடுவோம், கண்டபடி விடுவோம்.
பொதுவாக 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 மனுஷனுடைய மனுஷனுடைய அந்த ஜென்ம சுபாவம் வந்து நாவை காத்துக்கொள்ற கஷ்டம்.
அப்படித்தான். அப்போ உண்மையாக இதில் கேட்டு சந்தோஷம் தானே.
ஆனாலும் அது நாங்கள் கடவுளோட ஒரு விசுவாசமா நம்பிக்கையா இருந்தால் அதை நாங்கள் அவருடைய பிரசன்னத்தில இருந்தால் அவரோட கேட்டு தான் நாங்கள் அதை கற்றுக்கொள்ள முடியும்.
கட்டாயம்.
அது மாதிரி இப்ப நாங்கள் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க, அப்பா
அது
இல்லை இல்லை இல்லை, ஓ கேட்க மாட்டோம்.
சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஒரு உணர்த்தல் ஒன்று ஏற்படும்.
உண்மை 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 உண்மை.
நாங்கள் இப்ப சொல்றது ரைட், ஓகே, இந்த வழியில நாங்கள் போகக்கூடாதுன்றதை வந்து இன்றைய நாள்ல வசந்தோட அந்த ஒரு விஷயத்துல ஆண்டவர் பேசியிருக்கு.
ஆனா ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியான இது, வாழ்க்கைக்கு ஒரு வெற்றி இது வந்து தெரியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆள் ஆள் படலேக்க கூட படலேக்க கூட இதை சொல்லிச்சு வாழ்க்கையை பற்றி.
கண்டிப்பா
இன்றைக்கு இந்த பிள்ளைங்க ஒரு சந்தோஷத்தை பாருங்க ஒரு கால் இப்படி எல்லாரும் இப்படி இருந்தோன்னு இன்றைக்கு இப்படி வந்து கைது கொண்டு இருக்கோம்.
இந்த இடத்துல வந்து போன ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சாட்சியா தான் எல்லாரும் போயிடணும்னு தான் சொல்லுவேன்.
கட்டாயம்.
எதிர்பார்த்தோமே என்ன வரலையா?
இல்லை இல்லை, எதிர்பார்க்கல.
உண்மை உண்மை.
சந்தோஷம் உண்மையாவே. மெயினாக சொல்ல போனால் என்னென்னு சொல்கிறேன், அந்த கூடுதலாக எங்களோட உறவுகளுக்கு ஒரு பேர் இருக்கு, நான் எஸ்கே ஃபேமிலின்னு சொல்லி.
ஆமாம்,
இந்த ஏழு சகோதரன் சகோதரத்தின பிள்ளைகள் மருமக்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் பிரச்சனைகள் எல்லாமே
இந்த இடத்துல
அது எல்லாருக்கும் இருக்கும்,
வந்தது. இந்த வருஷம் வந்து சும்மா இல்லை.
மனுஷனுடைய வாழ்வில்
எல்லாருக்கும் இருக்கும்.
ஆனாலும் இந்த அதான்
எல்லாருக்கும் வந்து சூழ்நிலைகள் வந்து பெருசா இருக்கலாம்.
மனுஷனுடைய வாழ்க்கையில பிரச்சனை
கொஞ்சம் கூடுதலாக இருந்தது இந்த
ஆனா நாங்கள்
ஓ
வருஷம் வந்து. ஆனால் இந்த வருஷ நடுக்கட்டத்தில் வந்து கடவுள் எங்கேயோ இருந்த ஒரு மனுஷர்களை கொண்டு வந்து விட்டு உங்களை இன்னும்
விசுவாசிக்கிறோம் என்ன, எங்களோட சூழ்நிலையை காட்டியும் அவர் பெரிய.
கட்டாயம் கட்டாயம்.
பலப்படுத்தி இருக்கிறார்.
இப்போ இருக்கிற உண்மை.
இல்லை இல்லை, நீங்கள் இன்னும் சந்தோஷமா சமாதானமா நல்ல ஒரு ஆசீர்வாதமா செழிப்பா நீங்க சாட்சியா வாழணும் என்று கடவுள்
இப்போ முடிச்சு கொள்ளுவேன். ஓ
உதாரணத்துக்கு
எங்களை அனுப்பி இருக்கிறார்.
ஓ முடிச்சு
என்ன
உதாரணத்துக்கு இப்ப கிருஷ்ணாவோட நாற்பத்தஞ்சாம் இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள் விளையாண்டு அதான் இந்த கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம்.
கொள்ளுவேன். சரி, நேரம் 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 கணக்கு. ஓ கட்டாயம் கட்டாயம்.
அவர் அப்ப அவருடைய வார்த்தைக்கு நான் கேட்டு கீழ்படியாக இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நடக்கும்.
ஓ கட்டாயம் நடக்கும்.
இதை விட நாங்கள் நினைக்கிறதுக்கு மேலாக நடக்கும்.
அப்போ
என்னன்னு சொல்லியே தெரியாது.
கட்டாயம்
அதையான் உண்மை, அதையான் என்னென்னு சொன்னால் உண்மை. நாங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டதுக்கும் அதிகமாக செய்கிறவர் எங்களோட கூட இருக்கிறார்.
கடவுள்
அப்போ எங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் நாங்கள் ஒன்றையும் யோசிக்காமல் சந்தோஷமாக வாழ்றதுக்கு எங்களுடைய எண்ணத்தையும் கர்த்தர் கூட இருக்கிறார்.
அதான்
அந்த விசுவாசத்தை குறித்த
கட்டாயம்.
ஓமாம்.
பாஸ்டர் பல சாட்சிகளும் சொல்லியிருந்தார்.
ஓ அதை நினைச்சு கொள்ளார்
சில வழியில சட்டத்திட்டமே மாறும். அது என்ன சொன்னா எல்லா எல்லா அதிகாரமும் ஆண்டவருடைய கையில தான் இருக்கு, மனுஷர்களுடைய கையில இல்லை.
சார். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஒரு ஒன்றுமே கிடையாது.
பெரிய அளவு ஒரு சமாதானமா இருந்துச்சு இது எல்லாத்தையும்.
கட்டாயம்.
அதான் இன்றைக்கு வந்து உண்மைக்குமே எல்லாருமே வந்து இனி ஒவ்வொருத்தட்ட குற்றங்கள் குறைகள் கதைக்காமல் நல்லதை பேசி மற்ற மனசை நொந்து போகாதபடி என்ன ஒற்றுமையாக சந்தோஷமாக எல்லாட்ட மனசையும் புரிஞ்சு வாழ்வோம்.
ஓ ஏ முடி இந்த நோக்கி எல்லாம் ஓகே, புறாங்க எல்லாம் சரி.
ஆ எல்லாமே
அப்ப நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். அப்ப இந்த இன்றைய நாள்ல நீங்க வந்து இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஓ
உங்களோட வாயிலிருந்து வர வார்த்தைகள் புறப்படுறது அதை வந்து உங்களோட ஆண்டவர் பேசியிருக்கிறது, உங்களோட உள்ளத்தை தொட்டு கதைச்சிருக்கிறார். மற்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதாச்சும் வந்து பார்த்துட்டு ஏன் சில வழியில எங்களோட பிள்ளைகளை பார்த்து சொல்லியிருந்தார், நீ என்ன படிச்சு கிளிக்க போறியோன்னு சொல்லி பிள்ளைகளை கூடி தாய் தகப்பன்
கேட்காதீங்க ஒன்று சொல்கிறேன்.
கட்டாயம்
கேட்கிறத அது எவ்வளவு அளவு குறைஞ்ச அளவு எங்களுடைய நாவாடைக்கு பிள்ளைகள் ரீதியாக நன்மையை பேசுவோமோ அது நல்ல மாதிரி.
ரைட் ரைட் ரைட். அந்த வார்த்தைகள் ஓ
மற்றவங்களை குறித்து நீங்கள் கதைக்கிறத கண்டுவாட்டுக்கு பேசுறவங்களுக்கு இன்னொரு வார்த்தை நீங்கள் சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல.
ஓ அது உண்மை.
அது வந்து என்ன அறியாமை, நான் மற்றவர்கள்
அது அறியாம உண்மைதான்.
இல்ல இல்ல அறியாமையினால சொல்றது.
ஒரு
அப்ப யாராச்சும் வந்து உங்களுக்கு உணர்த்தப்பட்டதை வந்து நீங்க அவங்களுக்கு வந்து சொல்லணும், என்ன காரணம் அப்படி இருந்தனா.
இல்லை ஒரு அது தற்செயலாக வந்து இப்படிதான் ஒரு பொறுமையை இழந்தும் நாங்கள் ஒரு கதைகளை கதைக்க வேண்டியதாக வரும். அப்போ வரைகளை இப்படியான ஒரு சமயத்தில் இன்றைக்கு ஆண்டவர் எங்களோட பேசுகிறார் என்று சொல்லிகளை சரி, நாங்கள் அதை கடி திருந்துறதுக்கு நாங்கள் ஒரு விருது உலகத்தில் புலக்கூடாத ஒருத்தரும்
அறியாமை என்ன, அறியாமை என்ன வந்து அவரை அறிகிற அறிவு இல்லாதபடியா நாங்கள்
அதான்
இல்லையே.
நம்முடைய மாம்சமும் மனசும் சொல்றதை நாங்கள்
அதான்
கட்டாயம்
பேசுவோம்.
அதுதான்
அது வந்து கூடாது நடப்பிக்கும், அது போல மரணத்தை புலப்பி.
அதுதான்
அது சரி உண்மை.
அப்ப அது இல்லாம நாம என்ன, அவரால் அழைக்கப்பட்டவர், அவர் சொல்ற வார்த்தையை கேட்டு நாங்கள் நடந்து கொள்ளும்போது நாங்கள் நினைக்கிறதுக்கும் அதிகமாக நம்முடைய வாழ்வு சந்தோஷமாக பார்த்து என்னடா அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்றதுக்கு கடவுளை என்ன நல்லதாக நடத்துவார் என்ன.
ஓமோ கண்டிப்பாக கண்டிப்பாக பெரிய நடுவு கதைக்கு முடிஞ்சு. ஓமோ இல்லை. ஓ ஓ கண்டிப்பா சந்தோஷம்.
அப்ப சந்தோஷம் என்ன, நாங்கள் உங்களுக்காக வந்தவர்களுக்காக ஜெபிச்சு கொள்வோம். இன்னும் நீங்கள் ஊக்கமாக ஆண்டவரோடு இணைஞ்சிருக்கணும் என்றதுதான் நல்லது.
ஓமோ
இன்னும் மற்றவர்களும் தொடர்பு கொண்ட
ஓ
நாள்ல எல்லாரையும் விட ஆண்டவருக்கு பெரிய அளவு சந்தோஷமா இருக்கு. பெரிய அளவு
அதுதான். இன்னைக்கு எல்லாரும் மனம் திரும்புதல்.
ஆண்டவர் கண்டிப்பாக கண்டிப்பாக இன்றைக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மனிதன் ஒரு பாவி மனம் திரும்புகிறான் என்றால் இன்றைய பரலோகத்திலேயே ஒரு கொண்டாட்டமாம்.
இன்றைக்கு பரலோகத்துல சந்தோஷம்,
அதே மாதிரி தான் இன்றைய சம்பவம். எல்லாரும் இப்படி குடும்பத்தோட வந்து இப்படி நஞ்சு இவ்வளோ சந்தோஷமாக போகிறோம்ன்றே என்ன அழாத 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 அழாத
பரலோகத்துல குதூகலம். அலையில அலையில நான் அழமாட்டேன்.
அவர் பிரான்ஸ்ல இருந்து வந்த பாஸ்டர் வந்து அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை ஒவ்வொரு மனுஷரை நோக்கி அனுப்பினார் கடவுளோட வார்த்தைகளை.
இனி எங்க
ஆனால் அவர் அவருடைய வைஃப் என்ன செஞ்சாருன்னா, அப்போ நாங்கள் ஒரு மற்ற முடிஞ்ச நேரம் ஒன்று கூடுறதுக்கு எல்லாரும் வந்து புசித்து குடிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த நேரம் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
அது அதையும் சொல்லணும். அது வந்து எங்களோட அம்மா வந்து தண்டை கையால வந்து டீ எல்லாம் போட்டு அதை தான் கொடுக்கணும்னு சொல்லி நேற்றிரவே கதைச்சு.
அம்மா போட்டது அம்மா என்ன சூப்பர்.
ஓ அவதான் போட்டுவா.
ஏன் அது
அதான்
நான் நான்
உங்களுக்கு நல்லா இருக்கே தெரியலே.
என்ன இப்படி சொல்றேன்.
என்ன தாங்க.
உள்ளுக்குள்ள நல்ல ஒரு வாசம் உண்டு வழியில நான் கிச்சனை பக்கத்தா இருந்தேன்.
ஆ ரைட் ரைட்
அம்மா வந்து ஒரு வித்தியாசமா செய்திருந்த அந்த டீ வந்து
உண்மைக்கு
right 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 சரி.
எல்லாருக்கும் அப்படி கொடுக்கணும்னு சொல்லி அப்படி சந்தோஷமா
ஓ மற்றது வந்து இதில் எங்களோட சேருவுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்க உண்மைக்குமே வந்து
ஓமம் கட்டா கட்டா
எல்லாருமே அழுது போட்டோம்.
மனசளவால் சரியான ஒரு சந்தோஷமா இருந்தது. கவலைன்றத விட பெரிய அளவான ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
உண்மையான பகுதி விடியாந்தோம் என்ன
மன ரீதியால எனக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலையா இருந்துச்சு. நான் இது சொல்லல, அது குறிப்பிட்ட வேளையில ஆண்டவர் அதை பெரிய அளவில் செய்வார்.
அதான்
கண்டிப்பா
அற்புதமா அதிசயமா செய்வார் கட்டாயம்.
நான் கேட்டோமா அதை கண்டிப்பாக செய்வார்.
மறுபடியும் மறுபடியும் என்ன அந்த சூழ்நிலைகளை நாங்கள் பார்த்து பேசி அதுக்குள்ளாக நாங்கள் அகப்பட்டு இருக்காம கடவுளுக்குள்ளாக இருந்துட்டோம்னா நம்முடைய வாழ்வை நாங்கள் விரும்புகிறத பார்க்கணும்.
கட்டா கண்டிப்பா
கடவுள் விரும்புகிற என்ன, நல்லா ஒரு குடும்பம் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவர்கள் நல்லா பலுகி ப பலுகி பெருகி சந்தோஷமா இருக்கணும்ன்றது நிறைவேறும் கட்டாயம்.
அதான் எனக்கு வந்து கூடுதலா வந்து எந்த பாஸ்டர் மேல என்னோட கதைச்சாலும் அந்த குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்கனால உடனே எனக்கு கவலை வர. ஏன்னா அதை கடந்து நானும் வந்த நான் சில அவமானங்கள் கஷ்டங்களை கடந்து வந்த நான். அப்ப என்ன பாஸ்டர் மேரேஜ் வந்து கதைச்சாலும் உடனே நான் அவ தான் நினைக்கிறது. அப்ப நேற்று கூட நான் நினைச்சு கதைச்சிருந்தேன். நான் இவாக்கு வந்து ப்ரேயர் பண்ணணுமேன்னு சொன்னா கிடைக்கணும், கிடைக்கும் கட்டாயம். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
கிடைக்கணும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஓ இந்த வருஷம் வந்து நான் அவரோட பேச நான்
அதுதான் வாக்கு தத்தமே அப்படித்தான்.
அதுதான் வேதம் சொல்லி நீ விசுவாசித்தாத்த வந்த மகிமையை காண்பாய் என்ன நாங்கள்
சொல்லுவேன்.
சரி, அப்போ நாங்கள் சந்தோஷமா முடிச்சு கொள்வோமே.
விசுவாசிப்போம். நடக்கும். ஓ
சந்தோஷம்.
சந்தோஷம்.
இன்றைய நாள் வந்து நாங்கள் சகோதரர்கள் வந்து மேலே ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மை எத்தனை இன்பம்னு சொல்லியிருக்குது. அப்போ இந்த நன்மை இந்த இன்பம் வந்து அதை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் தெரியும். என்ன ஒன்று கூடுறது மேலே என்ன ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் ஒன்று கூடுறது தான் அந்த மிச்சம் ஆறு
கண்டிப்பா.
மற்ற உண்மையாக இப்போ நானும் இதோடு சொல்லணும்னு சொன்னால் இப்போ துக்காங்கால வேண்டிய வீடியோவில் ஒரு நாளுமே வந்தது கிடையாது.
நாள்லேயும்
இல்லை என்ன என்னன்னோ இல்லை வேறு எப்பாலும் தானே எப்பாலும்.
ஆ ஏ ஆ
அப்போ இன்றைக்கு வந்தது இன்றைக்கு இதை பற்றி இன்றைக்கு நாளில் நாங்களும் எல்லாம் சந்திச்சு கொண்டு இருந்து பேசினதும் நாங்கள் மகிழ்ச்சி என்று தான் சொல்கிறோம்.
அனுதான் வந்து எங்களை சொல்லிக்கொண்டே இருந்தது, இன்றைக்கு எல்லாரும் நிக்கிறது தானே எடுக்கணும்
முடியும். சரி
ஆ
கதைக்கணும்.
சரி காரியம் முடிஞ்சு.
சரி, அப்போ சந்தோஷம்.
சந்தோஷம்.
இந்த சந்தோஷம் வந்து வருகிற நாட்களில் நீடித்திருக்கணும். என்ன அவருக்குள்ளாக சந்தோஷமா இருக்கணும். அப்போ நாங்கள் இந்த இடத்துல ஒரு பொருத்தனை மாதிரி வச்சு கொண்டு போகிறோமே.
கண்டிப்பாக
கட்டாயம் இந்த இடத்துல நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது அது வந்து நன்மை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கட்டாயம் அதை நாங்கள் இதில் நிறைவேற்றுகிறோம், இதில் நாங்கள் மகிழ்ந்திருப்போம்.
இது இந்தியோட இதை மறந்து போகாமல் உண்மையாக தயவு செய்து நாங்கள் எல்லாரும் அந்த இன்றைய நாளை போல அதை பிடிச்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னாங்க கட்டாயம்
என்ன என்ன இந்த உலகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு பிடிச்சி விழுங்குற மாதிரி இருக்குது. ஆனாலும் ஆனால் கடவுள் பெரியவர், என்ன தன்னுடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவராக இருக்குது. அப்போ அவர்களுக்கு முன்பாக நாங்கள் வாழ்ந்து காட்டுறோம்னா கடவுள் எங்களுக்கு முன்பாக பெருசாக இருக்கணும்.
வாழ்ந்து.
அப்போ அதுக்கு எங்களுக்கு அப்பவும் அவர்கிட்ட உதவி பிரசன்னம் தேவை.
சரி, இந்த நாள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான நாளாக அமையும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
அதை நாடி தேடி நாங்கள் எப்பவும் இருக்கணும். ஓ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே,
சந்தோஷம். அப்போ வந்தாக்கள் எல்லாரும் மிச்சாக்கள்லாம் போயிட்டு நம்ம என்ன ஓ ஓகே, சந்தோஷம்.
ஆ போயிட்டோம்.
பாய். இதுக்குரிய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மீண்டும்.
பாய்.